Hi friends, Mahanadhi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் காவேரி கிட்ட போகிறாங்க. காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி நான் உங்ககிட்ட இப்போ ஒரு விஷயம் கேட்க போகிறேன், அந்த கேள்விக்கு நீ என்கிட்ட பதில் சொல்லணும்னு சொல்கிறாங்க. என்ன விஷயங்க சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. நான் உனக்கு உண்மையாக கரெக்டாக எப்பவும் போல் நல்ல புருஷனாக தானே நடந்துக்கிறேன். ஆமாம், ஏன் இதில் ஏன் உங்களுக்கு என்ன சந்தேகம்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க உங்களுக்கு ஏன் இப்படி ஒரு சந்தேகம்? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னதும், ஆனால் எதுக்காக காவேரி என்கிட்ட எந்த விஷயத்தையுமே வந்து மைனூட்டாக வந்து சொல்லாமல் இப்படி நீ நடந்துக்கிற, அது எனக்கு எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குன்றது உனக்கு தெரியுதா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு புரியுதுங்க, இருந்தாலும்ன்றாங்க. என்ன இருந்தாலும் நீ வந்து இப்படி பேசுறது எனக்கு எந்த அளவுக்கு ஹர்ட்டிங்காக இருக்கு தெரியுமா? உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது எனக்கும் பிரச்சனை தான். இப்போ நான் ஏதோ ஒரு பிரச்சனையில நான் இருக்கேன், நீ வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண பாப்பியே இல்லை என்ன பண்ணுவேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண தான் பார்ப்பேன், அதே மாதிரி தானம்மா நானும் நினைக்கிறேன். உனக்கு ஏதாவது ஒரு இஷ்யூனா முதல்ல நீ என்கிட்ட வந்து சொல்லணும் இல்லை? இப்போ உன் குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை நீ ஏன் உன் தலையில தூக்கி போட்டுக்கிற? அதை நீ என்கிட்ட சொன்னா அதை நான் சால்வ் பண்ணவே இல்லைன்றாங்க. உங்களுக்குள்ள ஏதாவது ஃபைனான்ஸ் ப்ராப்ளமா என்ன எது இருந்தாலும் சொல்லு, ஆனால் நீ இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்றாங்க. எனக்கு அதை இருந்தால் கூட சமாளிச்சிடுவேன், என் வாழ்க்கை இப்போ ஒரு போராட்டமா இருக்கே, அதை எப்படி நான் சமாளிக்க போறேன்னு தான் தெரியலன்னு சொல்லி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. மனசுக்குள்ள நினைக்கிற விஷயத்த வந்து எப்படி நடத்தி காட்ட போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.